ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. எனக்கு என்ன வீடியோனா சண்டே ஸ்பெஷல் தான். சண்டே ஸ்பெஷல் என்ன, வழக்கம் போல் எல்லார் வீட்லேயும் என்ன நடக்குமோ அதுதான். ஆனால் ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கேன்னு நீங்கள் நினைப்பீங்க. என்னமோ வாடடிக்குது. என்னன்னே தெரியல, ஸ்மெல் பிடிக்கல உண்மைக்குமே. கவுச்ச ஸ்மெல் ரொம்ப ஹெவியாக அடிக்குது அதில். சரி ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் மாமா வந்து நல்லா வேலைக்கு போகிறாரு. என்னுடைய வீட்டுக்கார் போனாலும் அவருக்குன்னு தனக்குன்னு எதுவும் வாங்கிக்க மாட்டார். பொண்டாட்டி பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மனுஷன் தான் என்னோட வீட்டுக்காரர். இப்போ வேற ஏதாச்சும் சொல்லணும்னு நினைக்கிறேன் மாமா? சிரிப்பு தான் வருதாமா அவருக்கு என்ன நினச்சி. என்ன நினச்சி ஏதாச்சும் பெருமைப்படுறியா மாமா? பெருமைப்படுறியா?
பெருமைப்படுற அளவுக்கு அப்படி என்னது?
ஒன்றுமே இல்லை. நீ பெருமையே பட வேண்டாம் சாமி. உன்னை யார் பெருமைப்பட சொன்னா? நானே பெருமைப்படலைங்க. இவரை நினச்சி இவரெல்லாம் பெருமைப்படுற அளவுக்கு என்ன பண்ணாரு? ஒன்றும் பண்ணலை.
வேஸ்ட்டு.
ஆமாம், அவரே சொல்லிக்குவார். எப்பவுமே இதுதான் என் மாமா கிட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரே ஓப்பனாக எல்லாம் பேசுவார். ஓகே, நானும் அப்படி தான், என் வீட்டுக்காரும் அப்படி தான். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன், குட் நியூஸ் இருக்குது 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 இருக்குது. வெயிட் அண்ட் சி, சீக்கிரமாகவே அதை பார்க்கலாம். எனக்கும் ஆர்வமாக தான் இருக்குது. நானும் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை. கன்ஃபார்ம் அப்போ தான் நான் பண்ணுவேன். சீக்கிரமாகவே நான் பண்ணுறேன். எனக்கும் ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்குது. இருக்குமா இருக்காதா அப்படின்னு எல்லோரும் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க. பார்க்கலாம், என் கூட சேர்ந்து வெயிட் பண்ணுங்க. நானும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன் அந்த கிஃப்ட் குட் நியூஸ்க்காக. சரியா? இங்கே இப்போ வந்து மழை வந்துட்டுருக்கு பாருங்க. இங்கே இன்னைக்குன்னு இல்லை, 2 நாளாகவே மழை தான். அப்புறம் உங்களோட லைஃப்லாம் எப்படி போயிட்டுருக்கு, இன்றைக்கி டே எப்படி போகுது உங்களுக்கு அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு டே வந்து இப்படி தான் போகும். என்னோடய வீட்டுக்கார் வருவார்.
சமைச்சு சாப்பிட்டு ஜாலியாக இருந்துட்டு அவர் அதுக்கப்புறம் மறுபடியும் வேலைக்கு போயிடுவார். சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
ஐயோ, பாய் மட்டும் சொல்கிறதுக்கு வந்துடுவார், வேறு எதுவும் பேச மாட்டார் என் வீட்டுக்காரர். பாப்பா என்ன பண்ணுறான்னா பாப்பா தூங்குறா. அதான் இங்கே கிச்சனில் தான் இந்த வீடியோ. பாய்.